எல்லாருக்கும் வணக்கங்க. ஃபஸ்ட்டு இந்த வீடியோவை செலக்ட் பண்ணி பார்க்கணுன்னு நினச்சிங்களா, அதுக்கு ஃபஸ்ட்டு நன்றி சொல்லிக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒரு கஸ்டமர் வந்து ஒரு ஜாப் ஒர்க் எங்கிட்ட கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த ஜாப் எடுத்துகிட்டு அவங்க என்ன டிசைன் என்ன கேட்குறாங்களோ அதை ஆர்டராக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க கொடுத்த மெட்டீரியலை நல்லா மெஷர் பண்ணிவிட்டு அந்த மெஷருக்காக சிஸ்டத்தில் வந்து ட்ரா பண்ணுவோம். ஏன்னா கஸ்டமர் ஒரு டிசைன் கேட்டிருப்பாங்க. எப்படின்னா நம்ம வந்து இமேஜாக காட்டுவோம், அவங்க எனக்கு இந்த டிசைன் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிடுவாங்க. நாங்கள் வந்து காட்டின டிசைன் ஒரு 6 அடி காட்டாக கூட இருக்கலாம், ஆனால் அவங்க 5 அடி காட்டு கொடுப்பாங்க. அந்த டிசைனை அந்த சைஸுக்கு அதை உட்கார வைக்கிற அளவுக்கு அதை வந்து ஃபஸ்ட்டு ஒர்க் பண்ணணும். இந்த மாதிரி ஒர்க் பண்ணிவிட்டு ஒவ்வொன்றுமே அடுத்தடுத்த ப்ராசஸ் வந்து அதில் நடந்துகிட்டே இருக்கும். என்ன அப்படின்னா எவ்வளோ ஹைட்டு, எவ்வளோ வித்து, எவ்வளோ டெப்த்து, இது எல்லாமே வந்து நம்ம அதில் கொடுத்தா மட்டும்தான் அதோடய அவுட்புட் வந்து ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். அதை இழுத்தோ அமுக்கியோ வச்சிடாமல் கஸ்டமர் எந்த அளவுக்கு கேட்குறாங்களோ அதை விட ஒரு 2 மடங்கு அவுட்புட் கொடுக்கணும் அப்படிங்கிறது எங்களோட ஆசை. எப்போவுமே அதில் கொஞ்சம் கவனமாக இருப்போம். அவங்க கேட்குறத விட நம்ம வந்து நல்லா பண்ணி கொடுத்தா தான் நெக்ஸ்ட் டைம் நம்மளை கஸ்டமர் வந்து தேடி வருவாங்க இல்லையா? அதுக்கான ப்ராசஸ் தான் நடந்துகிட்ருக்கு. ஃபஸ்ட்டு ப்ராசஸ் முடிஞ்சு ஜாப்பு ரெடி பண்ணியாச்சு. அதாவது ஃபஸ்ட்டு ப்ராசஸ் முடிஞ்சிச்சு. அடுத்து வந்து மிஷினுக்கு வந்து கொடுக்கணும். இப்போ சிஸ்டம் ஒர்க் முடிஞ்சிச்சு. அப்புறம் வந்து பென்ட்ரைவில் அதை வந்து காப்பி பண்ணுவோம். அதை ஃபைலாக, அதாவது ஜி கோடு, இந்த ஜி கோடு தான் வந்து மிஷின் படிக்கும் அப்படிங்கிறத நம்ம மேனுவலாக அந்த காலத்தில் கையில் பண்ணுற மாதிரி மிஷின் ஓட ஆரம்பிக்கும். இந்த பென்ட்ரைவ் எடுத்து போய் நம்ம சிஎன்சி மிஷினில் போடணும். போட்டு இது மாதிரி ஜாப் ரன் பண்ண ஆரம்பிச்சோன்னே ஓட ஆரம்பிச்சிடும். இது ஓடுறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பீஸ் வந்து குறைஞ்சது 3-4 மணி நேரம் ஓடும். இது எப்படி எந்த இடத்துல எந்திக்கணும், அதாவது இந்த டிசைன் எந்த அளவுக்கு அவுட்புட் கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம சிஸ்டம் வந்து கால்குலேட் பண்ணி ஜாபாக கொடுத்துரும் நம்ம சிஎன்சி மிஷினுக்கு வந்து. அது அந்த நம்ம கொடுத்த ஜாப் வந்து எடுத்து எப்படி கொடுத்தோமோ அதோட அவுட்புட் அப்படியே கொடுக்கணுங்கிறதுக்காக அது சிஎன்சி மிஷின் ஓடிட்டுருக்கு. இது ரெண்டாவது ஸ்டெப்னு சொல்லலாம். இது எப்படி ஓடும் அப்படின்னா நம்ம ஹேரோட அளவு தான் அது நகர்ந்து போகும். அப்போ தான் அதோட டீட்டெயில் வந்து கரெக்டாக இருக்கும். ஆமாம், இது அந்த டூல் ஓடிட்டுருக்குல்ல, அந்த டூல் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஜாப்புக்குமே வந்து ஒரு பீஸ் வந்து நம்ம மாற்றியே ஆகணும். இல்லைன்னா அந்த அளவுக்கு நம்ம குவாலிட்டி எதிர்பார்க்க முடியாது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மிஷினில் ஒரு ஜாப் ஒர்க் முடிஞ்சது தான். இதை வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், லைனிங் ஒர்க் பார்த்துட்ருக்காங்க. அதுக்கடுத்து ஒரு ரெண்டு மூணு ப்ராசஸ் இருக்குது. அது முடிச்சுட்டு வெளியில் கொண்டு வந்துடுவாங்க. கொண்டு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த லைனிங் ஒர்க் பண்ணுவோம். லைனிங் ஒர்க்னால் அந்த உருவத்தை வந்து உண்மையிலே உயிரோட்டமாக கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த லைனிங் ஒர்க் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம் சிம்பிளாக.
ஒவ்வொரு ப்ராசஸுமே வந்து ரொம்ப டைம் எடுக்கக்கூடிய ப்ராசஸ் தான். ஆனால் வெளியிலேருந்து பார்க்குற கஸ்டமருக்கு வந்து அந்த டீட்டெயில் தெரியாது, நம்ம சொன்னாலும் அவங்களுக்கு புரியாது. இந்த மாதிரி வீடியோ வழியாக அதை நாங்கள் சொல்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறோம். கஸ்டமர்கிட்ட இப்போ அந்த பையன் போட்டுட்ருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிஷினில் வந்து ப்ளைனாக ஓடிடும். அந்த ப்ளைனாக ஓடினதை வந்து நாங்கள் ஒவ்வொரு டீட்டெயிலாக வந்து நாங்கள் அதை ஒரு எம்எம் பை எம்எம்மாக அந்த நம்ம ஏரியாவை கவர் பண்ணி இந்த மாதிரி இப்போ பண்ணிகிட்ருக்க கீத்துன்னு சொல்லுவாங்க தூய தமிழில். இந்த கீத்து ஒர்க்கு, அந்த லைனிங் ஒர்க் வந்து நம்ம பண்ணியே ஆகணும். பண்ணால் மட்டும்தான் அந்த அவுட்புட்டு கிடைக்கும். இப்போவுமே நிறைய இடத்துல அந்த லைனிங் ஒர்க் பண்ணாமல் டோரு சாமி படங்கள்லாம் கொடுத்துட்ருக்குறாங்க. பெருவாரியான இடத்துல பண்ணுறதில்ல. ஓரளவுக்கு எங்களை மாதிரி இடத்துல வந்து நாங்கள் கற்றுக்கிட்டு பண்ணுறதுனால அதை கரெக்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம் கஸ்டமருக்கு. ஆமாம், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்குறது அதோட அந்த விநாயகரோட ஒரு 85% ஒர்க்கு போயிட்டுருக்கு. நான் வீடியோ எடுக்க வந்ததுனால தான் அந்த பையன் எந்திரிச்சாப்புல அந்த ஒர்க்கு பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னும் ப்ராசஸ் இருக்குது, இன்னும் முடியல. இதுக்கப்புறம் அது தேய்க்கிறது எல்லாமே இருக்குது. இது ஒரு கஸ்டமருக்கு தான். இது வந்து திருக்குடும்பம் அப்படின்னு சொல்லுவோம். இதுவும் ஒர்க்கு ஒரு 20% நடந்துகிட்ருக்கு, இன்னும் நிறையா ஒர்க் இருக்குது. இது ஒரு கஸ்டமருக்கு டோரு, மெயின் டோர்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த டோரு. இது கொஞ்சம் ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு. இது ஃபினிஷிங் ஒர்க் மட்டும் பெண்டிங் இருக்குன்னு நினைக்கிறேன். இது ஃபுல்லாக எடுக்க முடியல. ஒர்க்கு முடிஞ்சிருச்சுன்னா வெளியில் கஸ்டமர் டெலிவரிக்கு எடுத்து வச்சுருவோம். ஏன்னா அப்போ தான் அதோட அவுட்புட்டும் நல்லாயிருக்கும் இல்லைங்களா. இது இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு பூஜை ரூமோட அவுட்புட்டு. இது முடிஞ்சிருச்சு. கஸ்டமருக்கு வந்து டெலிவரி கொடுக்கணும் நம்ம, அதுக்காண்டி வெயிட்டிங்கில் இருக்குது. ஆமாம், இப்போ வெளியில் இருக்கிறது வந்து ஓரளவுக்கு ஃபினிஷிங் ஆயிடுச்சு. அந்த அவுட்லைன் மட்டும் கட் பண்ணிவிட்டு நம்ம கஸ்டமருக்கு டெலிவரி கொடுக்கணும். அது என்றைக்குமே ஒரு விஷயம் கஸ்டமர் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, சீப்பாக இருக்குமா, ரேட்டு கம்மியாக இருக்குமா அப்படின்னு பார்க்குறாங்க. ஒர்க்கு குவாலிட்டியாக இருக்குமா அப்படிங்கிற விஷயத்த கஸ்டமர் மறந்துடுறாங்க. அது என்னென்னு தெரியல. இன்றைக்கி நாங்கள் ஒரு பெயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி அடிச்சிங்க அப்படின்னா ஒரு 5 to 10 வருஷம் அந்த மாதிரி கனெக்ட் பண்ணலாம். அதுக்கடுத்து நம்ம வேறு பெயிண்ட் மாற்றிடலாம். ஆனால் இந்த மாதிரி ஒர்க் வந்து இன்றைக்கி செஞ்சோம் அப்படின்னா நம்ம தலைமுறை தலைமுறையாக அந்த வீட்டில் அந்த வேலை இருக்க போகுது அப்படிங்கிறது தான் அதோட உண்மை. ஸோ அது என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, சீப்பாக கிடைக்குமா அப்படின்னு பார்க்காதீங்க. சீப்பாக இருக்கிற பொருள் வந்து தரமாக இருக்காது. தரமாக இருக்கிற பொருள் வந்து என்றைக்குமே சீப்பாக இருக்காது இல்லைங்களா. அதுதான் அதோட வந்து நிதர்சனம். அந்த சாமியோட உருவத்தெல்லாம் பாருங்கள், தத்ரூபமாக கையிலே பண்ணது அது. இதோட அவுட்புட் வந்து இந்த செஞ்சு இன்றைக்கி வைக்கிற வேலை வந்து என்றைக்குமே வந்து காலாகாலத்துக்கு இதே இதில் வந்து அது இருக்கணும். நம்ம தலைமுறை தாண்டி இந்த வேலை இருக்கும். நம்ம வீடு, நம்ம இருக்கிற குடியிருக்கிற வீடு எவ்வளோ காலம் இருக்குமோ.